சங்க காலகட்டத்திலாம் கோயில்லாம் கட்டி ஒரு உருவ வழிபாடு பண்றதுன்னு ஒன்று கிடையவே கிடையாதான். சிவனை வழிபடுறவங்களாம் அந்த காலத்துல இருக்க மன்னர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா புடிச்சிட்டு வந்து நங்கூரத்துல கட்டி இந்த மாதிரி கடல்ல இறக்கிடுவாங்க. சிவன் வழிபாடு பண்றதுனால நெத்தியில அந்த திருநீர் பூசிட்டு அலைவாங்களாம். இப்படி பூசுறது தப்பு, நெத்தியில திருநீர் பூசுறது தப்பு, இப்படி பூசினா தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்ல, நெத்தியில என்னடா பூசுறது, நாங்க உடம்பு முழுக்கும் பூசிக்கோம் அப்படின்னு உடம்பு முழுக்க பூசிட்டு அலைஞ்சிருக்காங்க. அவங்க உடம்பு முழுக்க திருநீரை பூசிட்டு அலைஞ்சிருக்காங்க. அவங்க திருநீரை பூசிட்டு எதிரில் வரும்போது சாதாரண மக்கள்னு பார்த்தா கூட அவங்களுக்கும் சாதாரண மக்களுக்கே தண்டனை எழுதியிருக்காங்க அந்த காலகட்டத்தில். அதனாலேயே ஒருத்தர் இந்த மாதிரி திருநீர் பூசின்னு வந்தாருன்னா சாதாரண மக்கள்லாம் அவரை பார்த்து தெரிச்சு ஓடி இருக்காங்க. இந்த மாதிரி திருநீர் பூசின்னு வரும்போது பேர் வச்சிருக்காங்க பூசாண்டி. ஏன்னா இவங்கெல்லாம் ஆண்டிகள், இவங்க திருநீரை உடம்பு முழுக்க பூசின்னு வர்றதுனால பூசாண்டி. இதான் நம்ம காலம் போக்குல பூச்சாண்டின்னு கூப்பிடுறோம்.